கங்கை கொண்ட சோழீஸ்வரம் பற்றி இன்னைக்கு உலகம் முழுவதும் பேச தொடங்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அரியலூர் மாவட்டத்தில் காலடி எடுத்து வைக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா அப்படின்னு கேட்டால், மறுபடியும் 1000 வருஷத்துக்கு பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்தை பற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற கோயில் எதை பார்த்து கட்டினாங்க, எதை மாடலாக வச்சு கட்டினாங்க அப்படிங்கிற கேள்வி, அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. நம்ம நார்த்தமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது, அந்த பகுதிக்கு போயிட்டு வருவோமா? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நார்த்தாமலை, நகரத்தார் மலை, நாரதர் மலை, அதற்கு பிறகு நார்த்தாமலை அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களால் பேசுபொருளாக இருக்கு. இந்த நார்த்தாமலை அப்படிங்கிற ஒரு பகுதி இன்னமும் மலையினுடைய ஒரு சிறிய குன்று போன்ற ஒரு பகுதியில் இருக்குது. இதில் 1, 2, 3 மொத்தம் 3 டைப் ஆஃப் கோயில் வந்து இருக்குது. கீழே உள்ள கோயில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக விஷ்ணு குடவரை கோயில் இருக்குல்ல, அதுக்கு நேர் எதிராக விசயாலய சோழீஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் வச்சுருப்பாங்க. அது வந்து மலைக்கு கீழே உள்ள கோயில், சாலையோரத்தில் இருந்து நீங்கள் பக்கத்தில் போனீங்கன்னா தெரியும். அதற்கு பிறகு மலைக்கு மேலே அந்த குன்று போன்ற ஒரு பகுதிக்கு போனீங்க அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரியே ஒரு கோயில் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது எதுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் மாதிரியே தான் கங்கை கொண்ட சோழபுரமும் இருக்கே அப்படின்னு பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நார்த்தாமலையினுடைய கோயில் ஸ்ட்ரக்சர் வந்து சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி நார்த்தாமலை அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய செதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய கோயில் மாடல். இப்போது ஒரு ஆர்கிடெக்சர்கிட்ட நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த ஆர்கிடெக்சர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு ஒரு சாம்பிள் வந்து கொடுப்பார். உங்கள் டெம்பிள் வந்து இப்படி தான் வரப்போகுது, அந்த டெம்பிளுக்குள்ளே இதான் வைக்க போகிறோம், இதான் செய்ய போகிறோம், இதான் பண்ண போகிறோம் அப்படின்னு முன்மாதிரியான சில புகைப்படங்களை காமிப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நம்மளால் ஒரு கோயிலை சூப்பராக வடிச்சிட முடியுமா, அந்த கோயிலை வந்து எப்படி வந்து டிசைன் பண்ணுறது, அந்த கோயிலுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்த ஒரு இடம்தான் இந்த நார்த்தாமலை அப்படிங்கிற கோயில். இந்த நார்த்தாமலையில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் தான் கங்கை கொண்ட சோழபுரம் இப்போ கட்டியிருக்காங்கல்ல, அந்த கோயிலுக்கு முன்னாடியே டெஸ்ட் பண்ணி ஒரு முன்மாதிரி கோயிலாக கட்டப்பட்டது.
நீங்கள் நார்த்தாமலை கோயில் போனீங்க அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் நார்த்தாமலைக்கும் வித்தியாசத்தையே பார்க்க முடியாது, அப்படியே இருக்கும் டிட்டோவா. நீங்கள் நந்தியினுடைய சிலையிலிருந்து எல்லாமே, இப்போ நீங்கள் நார்த்தாமலையில் இருக்கக்கூடிய நந்தியும் நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய நந்தியையும் ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க சுண்ணாம்பு கல்லால் செதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நந்தி. இந்த நந்திக்கும் சிவனுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் வந்து கேப் இருக்கும், அந்த அளவிற்கு டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த இடத்துல வந்து கொடிமரம் வந்து ராஜராஜ சோழனுடைய மகனாக இருக்கக்கூடிய ராஜேந்திர சோழன் வைக்கலை. கொடிமரமே இல்லாத ஒரு கோயில் தான் கங்கை கொண்ட சோழபுரம். ஆனால் ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள்லாம் பெரிய வீரர்கள் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துல போய் கொடிமரத்தை போய் வச்சாங்க. அதை எதுக்கு கொடிமரம் வைக்கிறாங்க? அவ்வளவு செலவு பண்ண ராஜேந்திர சோழன் எதற்காக கங்கை கொண்ட சோழபுரத்தில் கொடிமரம் வைக்காம விட்டான் அப்படிங்கிறத யாரும் இன்னைக்கு தேதிக்கு யோசிச்சு பார்க்க மாட்றாங்க. புதுமையை புகுத்துறோம் அப்படிங்கிற பேர்லையும் இப்படி தான் வந்து ஆகமம் சொல்லுது அப்படிங்கிற அந்த பார்ப்பன சிந்தனை உடையோரும் தான் வித்தியாசமான ஒரு நடைமுறையை கங்கை கொண்ட சோழபுரத்தில் செஞ்சு காட்டினாங்க. அந்த வகையில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு கொடிமரம் அப்படிங்கிறது ராஜராஜ சோழனால் வைக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் வரலாறு. நீங்கள் நார்த்தமலை கோயிலில் சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் ஒவ்வொன்றுமே கங்கை கொண்ட சோழபுரத்தை அப்படியே வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் தஞ்சாவூர் கோயிலுக்கும் இதே நார்த்தமலை கோயிலில் மலையில் இருந்து தான் கற்களை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு செவி வழி செய்திகள் இருக்குது. ஏன்னா தஞ்சை கோயில் இருக்கக்கூடிய இடமும் வந்து சுற்றி வந்து எந்த ஒரு கற்களும் இருந்த மாதிரியோ மலைகளோ இருந்த மாதிரியோ கிடையாது. அப்போ அவ்வளோ தூரத்தில் இருந்து யானைகளை வைத்து அந்த நந்திகளையும் அங்கே இருக்கக்கூடிய கற்களையும் நகட்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சில விஷயங்களை படித்து பார்க்கும்போது, வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதியிருக்கக்கூடிய விஷயங்களை படித்து பார்க்கும்போது தெரியுது. கிபி 1025ஆம் ஆண்டு வரைக்கும் சோழர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்துலையும் தஞ்சாவூரில் ஒரு குறிப்பிட்ட ராஜராஜ சோழன் இறந்ததற்கு பிறகு ராஜேந்திர சோழன் முழுவதுமாக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஓடி வந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி. 1025ஆம் ஆண்டு வரைக்குமே திருவாலங்காட்டு செப்பேடில் சோழர்கள் வந்து செழித்தோங்கி அந்த இடத்துல இருந்தாங்க அப்படிங்கிற செய்திகளுமே புலப்படுது. ஆக மொத்தத்தில் வரலாறை வந்து நம்ம ஆங்காங்கே படித்ததை வைத்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய கட்டுமானத்தில் கிட்டத்தட்ட 50% மேலே சிதைச்சு எடுத்துட்டாங்க. அது ஆங்கிலேயர்கள் காலத்தில் சிதைச்சு எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ள கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சில கயவர்களே ஏகப்பட்ட இந்த கல்வெட்டுகள் எல்லாத்தையும் அடித்து உடச்சி தும்சம் பண்ணிட்டாங்க. நம்முடைய தமிழர்கள் கட்டியது அப்படிங்கிற அந்த மாதிரியான வரலாறு அது எல்லாமே வந்து அந்த கல்வெட்டுகளில் வந்து மறைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரம் போனீங்க அப்படின்னா தஞ்சாவூர் கோயிலுடைய ஹைட்டை விட இங்கே இருக்கக்கூடிய ஹைட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 185 அடி உயரம் தான் கோபுரத்துக்கான ஹைட்டு. இந்த ரெண்டுமே வந்து வைத்து வழிபடப்பட்டது ஒரு மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வழிபட்ட நபர் வந்து ரெண்டு இடத்துல வந்து கொண்டு வந்து இந்த கோயில்களை நிறுவியிருக்காங்க. அதில் ஒன்று தஞ்சாவூர் கோயில் இருக்கக்கூடிய அந்த சிவன் சிலை, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சிவன் சிலை. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சிவனாகவும் இன்னொன்று சக்தியாகவும் வைத்து வழிபடுவதற்காக கொண்டு வந்து வைக்கப்பட்டது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இதில் முழுக்க முழுக்க தஞ்சை கோயிலில் வந்து உரல் வடிவிலையும் இது உடுக்கை வடிவிலையும் வடிவமைக்கப்பட்ட அந்த ஆவுடை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆவுடை வைத்த காலகட்டத்தில் நிகழ்ந்த அற்புதங்கள்லாம் ஏராளமானது. அதில் tamil தான் வந்து ஓதப்படணும், tamil ஓதுவார்கள் தான் நியமிக்கப்படணும், tamil அர்ச்சகர்கள் தான் நியமிக்கப்படணும், tamil சிவாச்சாரியார்கள் தான் அந்த இடத்துல வந்து பூசை செய்யணும். கருவறையை தொட்டு பூசை செய்யக்கூடிய பெண்களும் அந்த காலகட்டத்தில் பணியமர்த்தப்பட்ட வரலாறுகள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டாங்க. முழுக்க முழுக்க பூணூல் அணிந்த நபர்களும், பூணூல் வந்து தமிழர்களுடையது தான், ரைட்டா? ஆனால் அதற்கு பிறகு பூணூல் அணிந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. நம்ம ஊரில் வந்து கிராமங்களில் வந்து இந்த ஆசாரி வேலை செய்வாங்கல்ல, அவங்க கூட பூணூல் போட்டிருப்பாங்க. அவங்க மட்டும்தான் வந்து தமிழர்களில் இன்ன வரைக்கும் தொடர்ச்சியாக பூணூல் போட்டு அணிந்து வரக்கூடியவர்கள். ஆனால் செய்யும் தொழிலை வச்சு இங்கே சாதிகள் பிரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக கருவறையில் இருப்பவன் உயர்ந்தவன், கருவறைக்கு வெளியில் இருப்பவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி நான்வெஜ் வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு சிவனுக்கு பிடித்த உணவாக இருக்கக்கூடிய நான்வெஜ் படையலை கூட படைக்க விடாமல் இன்னைக்கு தடுத்துட்டாங்க. நம்முடைய தாத்தாவும் பாட்டியும் சாப்பிட்டது நான்வெஜ் தான். இன்னமும் படையல்கள் வந்து படைக்கப்படுவது அப்படிங்கிறது குருதி படையல் தான் சாமிக்கு வந்து படைக்கிறாங்க பல்வேறு இடங்கள்ல. அதுதான் வழக்கம். ஏன் ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது கூட மாரியம்மனுக்கு வந்து கிடா வெட்டி தான் பூசை பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் இதை சிறு தெய்வம் பெருதெய்வம் அப்படின்னு பிரித்து வச்சு தொடர்ச்சியாக சேட்டை பண்ணக்கூடிய இந்த பார்ப்பன கூட்டத்தை எதிர்த்து பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் யாருக்கும் தைரியம் இல்லை. இருந்தாலும் பரவாயில்லை, இந்த நீங்கள் நம்ம GangaikondaCholapuram நார்த்தமலை இந்த இடத்துல இருந்து தொடர்ச்சியாக எடுத்து வரப்பட்ட கற்களை வச்சு தான் இந்த கோயில்களை கட்டினாங்க. அப்படிப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்னைக்கு tamil முழங்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அந்த இடத்துக்கு வராரு அப்படிங்கிறதுனால அந்த கோயிலை பற்றிய பேச்சுக்கள் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்குள்ள பழமையான கோயில்னு சொல்கிறோம், அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய நவகிரகங்கள் வந்து நேரில் தான் இருக்கும், நேர் திசையில் தான் இருக்கும். நீங்கள் கிரகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட சயின்ஸ் ரிலேட்டடாக சில விஷயங்களை தமிழர்கள் யோசித்து பார்த்து வானியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் தான் அந்த கிரகங்களை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் இங்கே கோயில்களில் அதை கொண்டு வந்து வச்சு வழிபட தொடங்கினாங்க. அந்த வகையில் நவகிரகத்தினுடைய ஸ்ட்ரக்சருங்கிறது நேர் திசையில் தான் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் அந்த இடத்துல இருக்காது. அதே மாதிரியான சுச்சுவேஷனை தான் கோயில்கள்லையும் வடித்து வச்சாங்க. ஆனால் அந்த வழிபாட்டு முறையவே மாற்றி இன்னைக்கு எல்லா கோயில்கள்லையும் இப்போ கட்டக்கூடிய கோயில்கள் எல்லாத்துலேயும் சுக்கிரனை வந்து வியாழன் பார்க்குற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து மாற்றி வச்சுட்டாங்க. ஆக மொத்தத்தில் நவகிரகத்துக்கான ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது எல்லாமே நேர் திசையில் இருந்ததை ஒன்றை ஒன்றை பார்க்குற மாதிரி குறுக்களும் நெடுக்களும் அமைச்சு அதற்கு அதை கும்பிடுறதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து இந்த பார்ப்பன சமூகம் நிறுத்திடுச்சு அப்படிங்கிறது சொல்லத்தான் செய்கிறாங்க. நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் உணரும் போது உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். இனிமேல் கட்டக்கூடிய கோயில் கட்டுமானத்தில் பழைய காலத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நேர் திசையில் தான் இருக்கும், எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அதுதான் உண்மையான வரலாறு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் 9 கிரகங்களும் நேராக தான் இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ தமிழர்களுக்கு கோயிலை எப்படி கும்பிடணும் அப்படிங்கிற முறையே தெரியல. ஸோ கோயில் அப்படிங்கிறது கோனா தலைவன், இல்லைன்னா இல்லம், தலைவன் வாழக்கூடிய ஒரு இல்லம் தான் கோயில். ஆலயம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதற்கு ஒரு விதிமுறைகள் இருக்குது, அது ஆகமம் இருக்குது. இதெல்லாம் வச்சு தமிழ் ஆகமங்கள் இருக்கிறதா நீங்கள் சத்துவேல் முருகனார் மாதிரியான நபர்கள்லாம் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆகமம் படித்தவங்க, அவங்க கிட்ட எல்லாம் நேரடியாக டிஸ்கஷனில் ஈடுபட்ட அனுபவங்கள்லாம் நமக்கு இருக்குது. இது வந்து நான் சேட்டலைட் சேனலில் வேலை பார்த்தப்போ அவங்க 1008 விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு செய்தியாளர்களுக்கு என்னெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறத இந்த தமிழ் ஆகமம் அறிந்தவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி நிறையா தமிழ் ஓதுவார்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க, தமிழ் அர்ச்சகர்கள் வந்து பயிற்சி பெறுறாங்க, தமிழக அரசு அதை மேற்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ சமயபுரம் கோயிலில் பணியமர்த்தக்கூடிய தமிழ் அர்ச்சகர்கள் வந்து அங்கே கூட்டுறதுக்கும் பெருக்கிறதுக்கும் மட்டும்தான் பயன்படுத்தப்படுறாங்களே தவிர கோயிலில் சாமியை தொட்டு கருவறையில் போய் பூசை பண்ணுவதற்கு இந்த பார்ப்பன சமூகம் அனுமதிக்கிறது இல்லை. நீ அர்ச்சகராகவே இருந்தாலும் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல வந்து குப்பையை பொறுக்கு, கூட்டுற வேலை செய்யி, இதை மட்டும்தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு பாப்பானும் இறங்கி கோயில் கட்டினதாகவோ இல்லை கோயிலுக்கு வந்து ஒரு கல் எடுத்து கொடுத்ததாகவோ வரலாறு இல்லை. ஆனால் நம்ம எல்லாத்தையும் வடிவமைச்சதற்கு பிறகு அந்த இடத்துல வந்து ஒரு தட்டை வச்சு பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் வந்துடுவாங்க. நீங்கள் நார்த்தமலை கோயிலையே கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுனை ஒன்று இருக்குது. அந்த சுனைக்கு உள்ளே வந்து நிறையா தண்ணி வந்து புகுந்துருச்சு. அதனால் அந்த சிவன் வந்து மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சிட்டாருன்னா என்ன, நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு மறைஞ்சிட்டார். ஆனால் நீக்கமர அந்த சுனைக்குள்ளேயே அவர் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ அந்த சுனையில் இருக்கக்கூடிய தண்ணியை பூரா எடுக்கிறாங்க. தண்ணியை பூரா எடுத்ததற்கு பிறகு சிவன் காட்சி தர்றாரு. சிவனை ஃபுல்லாக வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் பண்ணதற்கு பிறகு நம்முடைய தமிழ் அர்ச்சகர்கள் தான் இங்கே வந்து பூசை பண்ணுறாங்க. அந்த ஊர் மக்கள் வந்து சாமியை தொட்டு பூசை பண்ணுறாங்க. ஊருக்கு பயங்கரமாக வந்து கூட்டம் வருது. நார்த்தமலை அந்த சுனை சிவனை வந்து வழிபடுவதற்கு எல்லா பக்கமும் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடியவங்க, பொற்பண்ணை கோட்டை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முனீஸ்வரரை சுத்தம் கும்பிடுறவங்க, இவங்க எல்லாரும் வர்றாங்க. வந்து அந்த சாமியை கும்பிட போகும்போது அந்த இடத்துல ஒரு பாப்பா வந்து உள்ளே வந்து நுழைஞ்சு தட்டை வச்சு பிச்சை எடுத்து அவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்போது எங்கெல்லாம் காசு வருதோ அங்கெல்லாம் வந்து சாமியை பாதுகாக்கக்கூடிய காவலன்னு சொல்லி சாமிக்கும் நமக்குமான இடைத்தரகடா அந்த ஐயன் வந்து நின்றுறான். ஸோ அப்படிப்பட்ட நபர்களை வந்து தோலை உரித்து ஊர் உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக காட்ட வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இன்னமும் நம்ம கட்டின கோயில்களுக்குள்ள அவங்க ஏன் போய் நிற்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி. தமிழர்கள் நம்ம எல்லாருமே ஒன்று. நான் சாதி பேசலை, இனம் பேசுகிறேன். இது தமிழ் இனத்திற்கான சொத்து கோயில்கள் எல்லாமே. அவங்க வந்து ஆரிய பார்ப்பன கூட்டம், அவங்க வந்து கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவங்க. அவங்களுக்கும் நம்முடைய கோயில்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, keeladi க்கும் அவங்களுக்குமான தொடர்பு கூட இல்லை. ஆனால் அதிமுக அவங்களுடைய படத்தை வச்சு keeladi க்கு வாங்க பெருமை பேசுங்க அப்படின்னு அவங்க பூணல் போட்டவங்களை வெள்ளத்தோளுடையவங்களை காமிச்சு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூறுகட்ட முட்டா பயல்களா உங்களுக்கு எத்தனை தடவைடா சொல்லி புரிய வைக்கிறது? இதே தமிழனுக்கு ரோசமும் மானமும் இருந்தது அப்படின்னா இப்படிப்பட்ட விளம்பரங்கள் வரும்போது தமிழன் வந்து அதை தட்டி கேட்கறதுக்கு தயங்க மாட்டான். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய பொழப்பை பார்க்கறதுக்கே நமக்கு நேரம் சரியாக இருக்குது, நம்ம பிள்ளைக்குட்டிகளை பார்க்கறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. எது எப்படியோ அதிகாரத்தில் இருக்கும்போது வந்து welcome Modi அப்படின்னு சொல்கிறோம், அதே நேரத்தில் அதிகாரம் இல்லாத போது கோபேக் மோடின்னு சொல்கிறோம். ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் இந்தியாவினுடைய பிரதமர் ஒருவர் நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அது நமக்கு கிடைத்த பெருமை தான். அவர் ஏன் தஞ்சாவூர் கோயிலுக்கு போகலை அப்படிங்கிறத பற்றி கேள்விகள் நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனாலும் அவர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து இந்த அகழ்வாய்வு தொடர்பான விஷயங்களையும் தமிழன் தான் வந்து சிறப்பான முறையில் இந்த கல்வெட்டுகளையெல்லாம் சூப்பராக செதுக்கியிருக்கான், இது தமிழன் கட்டிய கோயில், இது தமிழர்களுடைய வரலாறு பொதிந்தது, இந்த இடத்துல தமிழ் அர்ச்சகர்கள் தான் நியமிக்கப்படணும், தமிழில் பூசை செய்வது சிறப்பு, தமிழே தெய்வீக மொழி, சாமிக்கு பேசக்கூடிய சாமிக்கு புரியக்கூடிய மொழியும் தமிழ் தான், சாமி பேசக்கூடிய மொழியும் தமிழ் தான் அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழை என்னைக்கு புரிஞ்சுக்கிறானோ அன்னைக்கு சமஸ்கிருதம் ஓதும்போது அது ஒரு கெட்ட வார்த்தையை போய் சாமி முன்னாடி பயன்படுத்துறது தவறுங்கிறதையும் உணர்ந்துப்பான். என்னுடைய தாயையும் என்னுடைய தந்தையையும் கெட்ட வார்த்தையில் திட்டுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. ஏனெனில் நான் மானமும் ஈனமும் உடையவன். நீங்கள் எப்படி? கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.